நண்பா, நீ உன்னுடைய கனவை அடையணும், நீ உன் லட்சியத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு அப்படின்னு நினச்சீன்னா தன்னம்பிக்கையை உனக்குள்ள வளர்த்துக்க நண்பா. உன்னுடைய கனவுகளை அடையணும்னு நினைக்கிற நீ இப்படி வெட்டியாக உட்காந்து கேம் விளையாண்டு இருந்தீங்கன்னா எப்படி உன்னுடைய கனவுகளை அடைய முடியும்? உன்னுடைய நேரத்தை வீணாக்கி சோசியல் மீடியாவில் தேவையில்லாமல் சேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி உன்னுடைய லட்சியங்களை அடைய முடியும்? இந்த உலகத்தில் விலை மதிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்னா அது நேரம் தான் நண்பா. உன்னுடைய நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் உன்னுடைய கனவுகளை அடைய முடியும். உன்னுடைய கனவு அப்படிங்கிறது நீ தூங்கும்போது வரக்கூடாது. உன்னுடைய உடம்பு ஃபுல்லாக பரவி நாடி நரம்பு சதை புத்தி ரத்தம் எல்லாத்துலையும் கலந்துடணும். அப்படி கலந்தால் மட்டும்தான் உனக்குள்ள ஒரு பாசிட்டிவ் திங்ஸ் ஏற்படும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியே உன்னை உன்னுடைய வெற்றி அடைய வச்சிரு. நண்பா, அடால்ஃப் ஹிட்லர் கூறுகிறார், நடக்க பாதை இல்லை என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை. நமக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன திறமை இருக்குது, அந்த திறமை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வெளிக்கொண்டாந்தாலே போது இந்த உலகமே நம்மளை பாராட்டு. ஆனால் நமக்குள்ள என்ன திறமை இருக்குது அப்படின்னு தெரியாமையே நிறைய பேர் அவங்களுடைய நேரத்தை வீணாக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால் எப்பவுமே உங்களுடைய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன அப்படின்றத கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி அதை நீங்கள் சரியான முறையில் வழிபடுத்தினா போதும். நண்பா, இந்த உலகத்தில் போராடாமல் உங்களால் வாழ முடியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்னைக்காவது டிஸ்கவரி சேனலை பார்த்துருக்கீங்களா? காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் தெரியும். சிங்கம், சிறுத்தை இந்த மாதிரி விலங்குகள் பார்த்தீங்கன்னா மாடை வேட்டையாட வரும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாடு கண்ணுக்குட்டி போட்டுட்டு இருக்கும். அப்படி கண்ணுக்குட்டி போட்டுருக்கும்போது அந்த கண்ணுக்குட்டி பிறந்த உடனே அதை சிங்கம் சிறுத்தையில வேட்டையாட வரும். ஆனால் அதுக்குன்னு தப்பிச்சு அந்த காட்டில் இருக்கிற அந்த மாடு போராடி தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கடலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மீன் பார்த்தீங்கன்னா குட்டி போடும், ஒரு குட்டி போடாது, 100 200 குட்டி போடும். அப்படி 100 200 குட்டி போட்டாலும் பெரிய மீன்கள் அந்த குட்டி பிடிக்கிறதுக்காக வரும். அதுலேயும் தப்பிச்சு நீந்து தன்னுடைய உயிரை பாதுகாத்து இந்த உலகத்தில் சின்ன சின்ன ஜீவராசியில் வாழ்ந்துட்டே இருக்குது நண்பா. அப்படிப்பட்ட இந்த போராட்டமான உலகத்தில் நம்மளாலேயும் வாழ முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க. உங்களை நீங்கள் நம்பினாலே போதும் நண்பா. நண்பா, கூட்டில் இருந்து கிளம்பி போகிற பறவைகள் இறை இருக்க இடம் தெரிஞ்சு போகாது நண்பா. அந்த பறவைகள் கூட்டிலேருந்து கிளம்பி போகும்போது இன்னைக்கு எப்படியாவது நமக்கு இறை கிடைச்சிடும் அப்படின்னு அந்த பறவை மட்டும்தான் அதை நம்பி போகும். அதே மாதிரி உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க. உங்களை பற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி நீங்கள் காதலே வாங்காதீங்க. உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பிக்கை வச்சு உங்களுடைய வெற்றி நோக்கி அடி எடுத்து வச்சு போய்கிட்டே இருங்க நண்பா. கூடிய சீக்கிரம் உங்களுடைய கனவுகள் அடைய முடியும். தாமஸ் ஆல்வா எடிசன் கூறுகிறார், நான் 100 வெற்றிகளை பார்த்தவன் கிடையாது, நான் 1000 தோல்விகளை பார்த்தவன். அதனால நம்ம தோக்கிறோமே அப்படின்னு கவலைப்படாதீங்க நண்பா. வெற்றியினுடைய முதல் படியே தோல்விதான். நீங்கள் வெற்றி அடையும் போது சந்தோஷம் மட்டும்தான் படுவீங்க, பெருமைப்படுவீங்க. ஆனால் தோல்வி அடையும் போது தான் இந்த தோல்வி எப்படி வந்துச்சு, நமக்குள்ள திறமை இல்லையா, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ உங்களை பற்றி உங்களை யோசிக்க வைக்கிற ஒரே விஷயம் தோல்வி மட்டும்தான் நண்பா. அதனால் தோல்வி வந்தால் மனசார ஏற்றுக்குங்க.